கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பரிசுத்த வேதாகமத்தில் நம்முடைய ஆண்டவராகிய யெகோவா தேவன் நமக்கு கொடுத்த ஒரு வார்த்தை நீதிமொழிகள் பத்தொம்போது பதினேழில், ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கரம் கொடுக்கிறான். ஆமென். அவன் கொடுத்ததை கர்த்தர் அப்படியே வைத்திருப்பாரா? அவனுக்கு வட்டி அசலோடு சேர்த்து அவனுக்கு பல மடங்கு, லட்ச மடங்கு, கோடி மடங்கு என்ன செய்வார்னா கொடுத்து விடுவார். அருமையான சகோதர சகோதரர்களே, பிரசங்கி ஒன்பது பதினான்குலேருந்து பதினேழு வருஷம் எப்படியா சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சிறிய பட்டணம் இருந்தது. அதில் கொஞ்சம் மனிதர் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த கொஞ்சம் மனிதர் இருந்த அந்த இடத்துல ஒரு ராஜா அந்த பட்டணத்தை வளைந்து கொண்டான். ஆனால் அதில் ஒரு ஏழை ஞானமுள்ள ஒரு மனிதன் இருந்தான். ஆமென். அவன் அந்த பட்டணத்தை விடுவிக்கிறான். அப்படி விடுவிக்கின்ற போது அவன் விடுவித்த அந்த மனிதனை ஒருவனும் நினைக்க இல்லை. அது மட்டுமல்ல, அவனுடைய ஞானம் அசட்டை பண்ண போட்டு போகிறது. அது மட்டுமல்ல, அவனுடைய வார்த்தைகள் கேட்கப்படாமல் போகிறது. ஆமென். இன்றைக்கு யாருடைய வார்த்தைகள் அதிகமாக கேட்கப்படுகிறது என்று சொன்னால், யார் ஞானியை போல ரொம்ப அதிகமாக பேசுகிறானோ, ஆமென், பார்க்க அப்படியே நல்ல பையன் மாதிரி இருப்பாங்க. அவனை பார்க்கும்போது அவனுடைய வார்த்தைகளை இன்றைக்கு என்ன செய்வாங்கன்னா ரொம்ப அதிகமாக கேட்பாங்க. ஆனால் ஒரு ஏழை, ஒரு எளியவர்கள், திக்கற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, அந்த வார்த்தை கேட்கறதற்கு இன்றைக்கு ஆட்கள் இல்லை. அவர்களை அசட்டை பண்ணப்பட்டு போகிறார்கள். ஆமென். மற்றும் மூடரை ஆளும், ஆமென், அதிபரின் தூ கூக்குரலை பார்க்கிலும், ஆமென், அந்த ஞானிகளுடைய அமெரிக்கையான வார்த்தைகள் கேட்கப்படத்தக்கவைகள். ஆமென். ஞானி போல பேசுவாங்க, ரொம்ப பேசுவாங்க. ஆனால் அவருடைய வார்த்தைகள் கேட்கப்படத்தக்கதாக இருக்கிறதா? இல்லை. ஆமென். யுத்தங்களை பார்க்கிலும் ஞானமே நலம், பாவியான ஒரு மனுஷன் நன்மையை கெடுப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அருமையான சகோதர சகோதரர்களே, நாம் ஏழைகள் திக்கற்றவர்களுடைய நியாயத்தை நாம் புரட்ட வேண்டாம், அவமதிக்க வேண்டாம், அவர்களை மரியாதைக்குரியாக நடத்த வேண்டாம். அவர்களுடைய ஞானத்தை நாம் மதித்து நடத்துவோம். கர்த்தர் நம்மை நடத்த நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.